ஹலோ, நான் Priya Prakash. நம்ம Dream colours சேனல்லேருந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுவையான சிக்கன் பிரியாணி செய்வது எப்படி. இதுக்கு சிக்கனை நம்ம முதல்ல கழுவி எடுத்துக்கலாம். இதில் மிளகாத்தூள், கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர், லெமன், உப்பு இதெல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். நம்ம பிசைஞ்சு வச்ச இந்த சிக்கனை வந்து கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கலாம். நான் அரை கிலோ அரிசி எடுத்திருக்கேன். அரை கிலோவுக்கு அஞ்சு தக்காளி எடுத்து அரைச்சி வச்சுக்கலாம். ஏன் அரைக்கிறேன் அப்படின்றத நான் லேட்டாக சொல்கிறேன். ஆறு பச்சை மிளகா, கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு புதினா, நாலு வெங்காயம், இது எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சாச்சு. பாத்திரத்தை வச்சு எண்ணெய் ஊற்றி அதில் கறி மசாலா பொருட்கள் எல்லாத்தையும் போட்டு கொஞ்ச நேரம் வதக்கிக்கலாம். இதோட பச்சை மிளகா, நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். தக்காளி ஏன் அரைச்சிருக்கேன் அப்படின்னா, தக்காளி தோலாக இருக்கும் போது பிள்ளைங்களால் அதை சாப்பிட முடியல. இதுவே அரைச்சிட்டோன்னா அது சீக்கிரமாகவும் குக் ஆகிடுது, பிள்ளைங்க சாப்பிட்றதுக்கும் ஈ ஈஸியாக இருக்குது. இதோட ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நான் சேர்த்துக்கிறேன். நல்லா கிளறி விட்டுக்கலாம். இதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோம் இல்லையா சிக்கன், அதையும் எடுத்து இதோட சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். அரைச்சி வச்சுருக்க புதினாவையும் இதோட சேர்த்து கிளறி விட்டுறேன். அதுக்கப்புறம் ஒரு கப் தயிர் எடுத்து அதையும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, அதையும் சேர்த்து நம்ம கிளறி விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு. நான் காரம் ரொம்ப கம்மியாக தான் சேர்த்துருக்கேன், ஏன்னா குழந்தைங்க காரம் சாப்பிட மாட்டாங்க அப்படிங்கிறனால காரம் வந்து உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி சேர்க்க போகிறேன். ஒரு கப் அரிசிக்கு ஒன்றே கால் கப் தண்ணிங்கிறது தாங்க ரேஷியோ. பிரியாணியை பொறுத்த வரைக்கும் இந்த ரேஷியோவில் போட்டிங்கன்னா அரிசி உங்களுக்கு குழையாமல் இருக்கும், உடையாமலும் வரும். லெமன் கொஞ்சம் பிழிஞ்சு விட்டுக்கிறேன். சூப்பராக இருந்ததுங்க டேஸ்ட்டு, எல்லாமே பர்ஃபெக்டாக இருந்தது. நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் அரிசியை நம்ம வடித்து வச்சுருக்க அரிசியை சேர்த்துக்கணும்.
மேலே கொஞ்சம் புதினாவை தூவி விட்டுட்டு, நெய் பிடிக்கும் அப்படின்றவங்க நெய்யை மேலே சேர்த்துக்கோங்க. எனக்கு நெய் ஸ்மெல் பிடிக்காதுன்றனால நான் நெய் சேர்க்கலை. தட்டு போட்டு மூடிட்டு சிம்மில் வச்சிடலாம். நான் தம் ப்ராசஸ் தாங்க எப்போவுமே வைப்பேன். அதனால் தோசைக்கல் வச்சு அது மேலே ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டேன். பிரியாணி ஸ்மெல் வந்துருச்சு. டுவெண்ட்டி மினிட்ஸ் போதுங்க பிரியாணி குக் ஆகிறதுக்கு. இப்போ எடுத்து பார்ப்போமா? பார்த்தீங்களா, சூப்பராக குச்சி குச்சியாக இருக்குல்ல? ஆமாம், அவ்வளோ சூப்பராக வந்திருந்தது பிரியாணி. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், அரிசியெல்லாம் உடையாமல் குலையாமல் நல்லாவே வெந்திருந்துச்சு. இப்போ நம்ம சர்வ் பண்ணி சாப்பிட வேண்டியதுதான். பிரியாணிக்கு பார்த்தீங்கன்னா நான் கூடவே சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் ரைத்தாவும் தான் பண்ணி வச்சுருந்தேன். உண்மையாகவே இந்த பிரியாணி சூப்பராக இருந்தது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you, bye.